ஒரு மலை அடிவார கிராமத்தில் சண்முகம் என்ற மனிதன் வாழ்ந்தான். ஒரு காலத்தில் அவன் கைத்தறி தொழிலில் சிறந்தவன். அவன் நெய்த துணிகளை கிராமம் முழுவதும் வாங்கிச் சென்றார்கள். ஆனால் ஏனோ சில வருடங்களில் வியாபாரம் குறைந்தது. கடன்கள் அதிகமானது. சொந்தங்களும் நண்பர்களும் அவனை தவிர்க்க ஆரம்பித்தார்கள். ஒரு மாலை அவன் ஆற்றங்கரையில் அமர்ந்து அஸ்தமிக்கும் சூரியனை பார்த்துக் கொண்டிருந்தான். என்னுடைய வாழ்க்கையும் இப்படி மறைந்து போய்விட்டது என்று நிசப்தமாகச் சொன்னான். அவனது கண்ணில் கண்ணீர் நிரம்பியது. எதற்காக நான் இனி வாழ்வது என்று மனதில் எண்ணம் எழுந்தது. அந்த நேரம் அருகில் ஒரு சிறிய பையன் மீன்கள் பிடித்துக் கொண்டிருந்தான். அவன் ஒரு பாம்பு தன் வலைக்குள் சிக்கியதைக் கண்டு பயந்தான். சண்முகம் உடனே எழுந்து பாம்பை ஒரு குச்சியால் தள்ளிவிட்டு அந்த பையனை காப்பாற்றினான். பையன் நன்றி சொல்லி, அண்ணா, நீ இல்லையென்றால் நான் இப்போது உயிரோடு இருக்க மாட்டேன் என்றான். அந்தச் சொல்லை கேட்டதும் சண்முகம் திடீரென்று நின்றான். நான் நம்பிக்கை இழந்தவன் என்று நினைத்தேன். ஆனால் இன்று ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட காரணமானவன். அந்த நொடியில் அவனுக்குள் ஒரு ஒளி மீண்டும் பிறந்தது. அடுத்த நாள் அவன் தன் பழைய நெசவுத் தறியை தூசியை துடைத்து வைத்தான். என்னிடம் இன்னும் இரண்டு கைகள் இருக்கின்றன. ஒரு இதயம் இருக்கிறது. அதே போதும் என்றான். அவன் மீண்டும் வேலை செய்யத் தொடங்கினான். இம்முறை பணத்துக்காக அல்ல, தன்னம்பிக்கைக்காக. மாதங்கள் கடந்தன. அவன் நெய்த துணிகளை மக்கள் மீண்டும் வாங்க ஆரம்பித்தனர். ஒரு நாள் அதே பையன் அவனிடம் வந்தான். அண்ணா, எப்படி இருக்கீங்க என்றான். சண்முகம் சிரித்தான். நம்பிக்கை என்றால் மற்றவர் நம்மை நம்புவது அல்ல. நாம் நம்மையே நம்பும் அந்த நொடியே அதுவே உண்மையான நம்பிக்கை. எத்தனை இருள் சூழ்ந்தாலும் ஒரு சிறிய நம்பிக்கை போதும். அது வாழ்க்கையை மீண்டும் நெய்துவிடும்.